காஞ்சிபுரம் கோயிலில் பலவீனமான பெண்களை, கணவர் இல்லாத பெண்களை, கோயிலுக்கு வருகிற வசதி குறைந்த பெண்களை சல்லாபித்த ஒரு வீடியோவையே பார்த்தோம். கருவறைக்குள்ளேயே கட்டம் கட்டிட்டு ஆடுறான். பல பேருக்கு தெரிந்தாலும் இதை வெளிப்படுத்துவதில்லை. ஏன்னா ஆன்மீகத்தின் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக இதை வெளிப்படுத்துவதில்லை. இந்த அர்ச்சகர்களுக்கு ஆன்மீகத்தை பற்றியும் கவலை இல்லை, கடவுளை பற்றியும் க கவலை இல்லை, கோயிலை பற்றியும் கவலை இல்லை. இது ஒரு தொழில். பூசாரிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்கிருந்து போன ஆகம விதிகளை படித்த அந்தணர்கள் அவர்கள் அங்கே போன பிறகு கோட்டு சூட்டை போட்டுட்டு பாரில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு எறா சுறா புறா பன்றிக்கறி மாட்டுக்கறி சாப்பிடுகிற பல பேர் இருப்பதாக எனக்கு ஈழத்தமிழர் சொல்லியிருக்கு. இந்த தொழிலை நேசித்தா காவி வேட்டியும் காவி சட்டையும் கழுத்தில் உத்திராட்ச கொட்டையும் போட்டுட்டு மதுவை குடிச்சு டான்ஸ் ஆடுவானா? அமெரிக்கா போய் இந்த அந்தணர் தொழிலை விட்டாரான். அதனால் ஒரு எட்டு வயசு பொண்ணுக்கும் பத்து வயசு பையனும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவன் எங்கேயும் போக முடியாது, ஊருக்குள்ளே தான் இருக்கணும். இந்த கோயில் உரிமை இவர்களிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக இது பாலியல் திருமணம்னு சொல்லி கேஸுக்கு போனால் எல்லாம் உள்ளே போயிடுவான். சர்ச்சை வரும், கோர்ட்டுக்கு போவாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. இதில் மக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். கோயில் சிலை அத்தனை சிலையும் தமிழ்நாட்டுக்கு சிலை பூரா ஐரோப்பா நாடுகளுக்கு அமெரிக்க நாடுகளுக்கு கடத்தப்படுவது பூராமே அர்ச்சகர்களால் தான். ஜெயலலிதா ஒரு நடிகையை என்ன பண்ணாங்க, சங்கராச்சாரியை தூக்கி காஞ்சிபுரம் லாக்கப்பில் எங்கே கஞ்சா குடிக்கிறவனுக்கு பக்கத்தில் படுக்க வைத்தது தமிழ்நாட்டில் தான் இது நடந்தது.
படுக்க வச்சாங்க.
ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் குடிச்சிட்டு என்ன பண்ணுவாருன்னா, போலீஸு குடை இருக்குல்ல அங்கேயே படுத்துருவார். தலையை கீழே வச்சு மேலே கால் ரெண்டு ஷூ மட்டும் வெளியில் இருக்கும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோவிலில் அதை பற்றி வைரமுத்து ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லி அது மிகப்பெரிய எதிர்ப்புகளை உண்டாக்கி ஒரு சர்ச்சையை உண்டாச்சு. இப்போ அந்த கோயிலில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சனை செய்யக்கூடிய archagargal அவங்க மது போதையில் போட்ட ஆட்டத்தை அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெண் பக்தை போகிறாங்க, என்ன இப்படி சத்தமாக இருக்குன்னு பார்க்க, அவங்க மூஞ்சில் விபூதியை தூக்கி அவங்க மூஞ்சில் போட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சிரிச்சுக்கிறது. இன்னும் என்னென்ன பண்ணாங்கன்றது தெரியல, நம்ம பார்த்த காட்சிகள் கொஞ்சம் தான். இப்போ என்னென்ன சார் கோவிலில் இந்த மாதிரி குடிச்சிட்டு இந்த மாதிரி அலப்பறையை பண்ணிகிட்டு இருக்காங்க, இது யாரும் க கண்டிக்கிறதே இல்லையா?
இல்லைங்க, இப்போது காஞ்சிபுரம் கோயிலில் பலவீனமான பெண்களை, கணவர் இல்லாத பெண்களை, கோயிலுக்கு வருகிற வசதி குறைந்த பெண்களை நீங்கள் சல்லாபித்த ஒரு வீடியோவையே பார்த்தோம்.
ம் ம்
அது எப்படி கிடச்சிதுன்னா, செல்ஃபோன் ரிப்பேராக போச்சு.
ம்
செல்ஃபோன் கடை கடைக்காரங்கிட்ட கொண்டு போய் அந்த அர்ச்சகர் கொடுக்குறாரு.
ம்
அவர் அதை எடுத்து பார்க்குற பொழுது அதிர்ச்சி ஆயிடுறாரு.
ம்
கோயில் மண்டபத்துக்குள், கோயில் உள் விகாரத்துக்குள் ஒரு பெண்ணோடு சல்லாபம் செய்கிற காட்சி எல்லாரும் பார்த்தோம்.
ம்
இது பல பேருக்கு தெரிந்தாலும் இதை வெளிப்படுத்துவதில்லை. ஏன்னா ஆன்மீகத்தின் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக இதை வெளிப்படுத்துவதில்லை.
ம் ம்
ஆனால் இந்த அர்ச்சகர்களுக்கு ஆன்மீகத்தை பற்றியும் கவலை இல்லை, கடவுளை பற்றியும் க கவலை இல்லை, கோயிலை பற்றியும் கவலை இல்லை.
கவலை இல்லை.
இது ஒரு தொழில்.
ம்
ஆட்டோ ஓட்டுறவன் ஆட்டோ ஓட்ட ஆட்டோ ஓட்டுவதைப் போல, காய்கறி விற்பவன் காய்கறி விற்பதைப் போல, கட்டிட வேலை செய்பவன் கொத்தனார் கட்டடம் வேலை செய்வதைப் போல, கோயில் பூசை செய்வதும் ஒரு தொழில்.
ஆனால் நம்மளுக்கு எப்படி இப்போ சாதாரண பொதுமக்களுக்கு ஒரு தெய்வீகமான இடம், அங்கே சுத்தமாக தான் போகணும், கண்ணியமாக நடக்கணும், அங்கே ஒழுக்கமாக பேசணும், தப்பான வார்த்தைகள் கூட பேசக்கூடாதுன்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு பழக்கப்படுத்திட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டில் நம்ம போகிறோம் கோயிலுக்கு. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க எல்லாருக்கும் இது ஒரு தொழில் மாதிரி அர்ச்சகர்களுக்கு ஒரு தொழில். இப்போது மீனவர்கள் அந்த எப்படி சொல்கிறது, அந்த படகு கொண்டு போனாங்கன்னா அதில் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிடுவாங்க. அது மேலே எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு இந்த தொழிலுக்கு உண்டான பக்தி அவ்வளோ இதுவாக இருக்கும்.
பக்தி பக்தி ஆ
இது பக்தியாக ஒரு தொழிலாக இருக்கும்போது அங்கே இவ்வளோ அநாகரிகமாக பண்ணுறது வந்து அப்போ அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை கடவுள் மேலே அப்படின்றது தானே சார்?
ம் அதுதான் உண்மை.
ம்
நீங்கள் இன்னொரு செய்தி சொல்கிறேன். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்து மத பக்தர்கள் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இங்கே இருக்கிற அர்ச்சகர்களை அங்கே வேலைக்கு அமர்த்துவான்.
ம்
அவர்களுக்கு டாலர்களில் சம்பளம் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர், நம்ம ஊர் காசுக்கு ஒன்றரை லட்ச ரூபா.
ம் ஓகே. ம்
கோயில் திறக்கிற டைம் எப்போன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஏழு டு பத்து, மூணு மணி நேரம்.
ம்
அப்புறம் பத்து மணிக்கு அங்கே மூடிடுவான். அது ஏன்னா அவன் தன்னுடைய பணிக்கு போயிடுவான்.
ம் ம்
திருப்பி நாலு டு ஒம்பது, அஞ்சு மணி நேரம், அஞ்சு மூணு எட்டு மணி நேரம் தான் அவர்களுக்கு வேலை.
வேலை
எங்கள் அரசு அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாகத்தான் இது செய்யப்படும்.
ஓகே.
எங்கள் எனக்கு தெரிஞ்சு பல ஈழத்தமிழர்கள் பல கோயிலை வச்சுருக்கான்.
ம்
கோயில் என்பது அங்கே தனியாருக்கு சொந்தமானது. உண்டியில் உழுகிறது அவன் எடுத்துக்குவான். யார்?
ம் உரிமையாளர்.
கோயில் முதலாளி எடுத்துக்குவான்.
ஓகே.
ஏன்னா இது ஐரோப்பா நாடுகளில் சர்ச்சு தான் இருக்கும்.
ம் ம்
நம்ம ஈழத்தமிழை போய் தான் இந்து மத கோயிலையே ஸ்தாபித்தான்.
ம்
நம்ம நித்யானந்தா போய் உலகம் முழுக்க இந்து மத கோயில்களை நிறுவியது அவர் தான்.
ஓகே.
யாழ்ப்பாணத்திலிருந்து தான் தேர் செஞ்சே போதும், கண்டெய்னரில் போட்டு.
ம்
இங்கே தேர் தேர் செய்யலை.
ஓகே.
அப்போது இந்த பூசாரிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்கிருந்து போன ஆகம விதிகளை படித்த அந்தணர்கள் அவர்கள் அங்கே போன பிறகு இந்த டைம் முடிந்த பிறகு கோட்டு சூட்டை போட்டுட்டு பாரில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு
ம் ஓகே. ம்.
எறா சுறா புறா பன்றிக்கறி மாட்டுக்கறி சாப்பிடுகிற பல பேர் இருப்பதாக எனக்கு ஈழத்தமிழர் சொல்லியிருக்கான்.
ஓகே.
ஆ, இது எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
இது உன் வேலை முடிஞ்ச நான் என்ன சாப்பிட்டு நீயா பார்க்குற?
இல்லை, நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. பீர் பாட்டிலோட குடிச்சிட்டு சண்டை போட்ட archagargal எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ,
அதெல்லாம் ப பதிவாயிருக்கு. ஆனால் இவங்க மேலே ஏதாச்சும் கண்டுபிடிக்கப்பட்டாலும் நடவடிக்கை அந்த அளவுக்கு இருக்கும்.
ஏன்னா இது ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்கன்னா, இந்த ஆன்மீக நம்பிக்கை பழுதடைந்துடக்கூடாது.
ம்.
போலீஸு எப்பவுமே ஒரு போலீஸ் குற்றம் செஞ்சான்னா போலீஸ் மறைச்சிருவான்.
ஆமாம்.
ஏன்? போலீஸ் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் அதை மேலதிகாரி அவன் லீவ் போட்டு போக சொல்லு. ஆ,
டிபார்ட்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் அவர் குடிச்சிட்டு என்ன பண்ணுவார்னா, அந்த போலீஸு கொடை இருக்குல்ல, அங்கேயே படுத்துருவார்.
ஓகே.
தலையை கீழே வச்சு மேலே கால் ரெண்டு ஷூ மட்டும் வெளியில் இருக்கும்.
ம்.
நான் நிருபராக இருக்கிற இடத்துல பார்த்துருக்கேன்.
ம்.
பல முறை அந்த உயர் அதிகாரிகள் போகும்போது ரெண்டு ஷூ மட்டும் வெளியே தெரியும். எதில்? போலீஸ் கொடையில்.
ம்.
இப்படியெல்லாம் இது அரசு பணி. இந்த ஆன்மீக பணி என்பது முழுக்க முழுக்க பக்தியோ பரவசமோ ஆன்மீகமோ அவர்களை எந்த அளவுக்கும் பாதிக்கிறது இல்லை.
ம்.
என்ன காரணம்னா, அவர்களுக்கு இது ஒரு கசாப்பு கடை தொழிலை போல.
ம்.
யார்களுக்கு? அந்தணர்களுக்கு.
அந்தணர்களுக்கு.
ஏன்னா இந்த தொழிலை நேசித்தா காவி வேட்டியும் காவி சட்டையும் கழுத்தில் உத்திராட்ச கொட்டையும் போட்டுட்டு மதுவை குடிச்சு டான்ஸ் ஆடுவானா?
ம்.
எங்கே? அந்த கோயில் வெரா விகாரத்துக்குள்ளே.
கோவில். ஆமாம்.
அப்போ அவர்களுக்கு இந்த ஆன்மீகத்தின் மீது ஒரு சதவீதம் கூட நம்பிக்கை இல்லை. இன்னும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பல கோயில் இருக்கக்கூடிய விகார்கள் பூரா வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டு விற்கப்படுவதே பொன்மாணிக்கவேல் குற்றம் சாட்டுகிற அத்தனை பேர் அந்தணர்கள் தான்.
ம். ம்.
அவர்கள் அவர்கிட்ட தான் சாவி இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லை, ஒரு கிராம கோயில், அங்கே சாமிக்கு போடுகிற நகை, அந்த நகையை பூரா தன்னுடைய மகளுக்கு கல்யாணத்துக்கு விற்று செலவு பண்ணி கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தார்.
ஓகே.
சாமிக்கு கவரிங்கை கொண்டு வந்து போடுறாரு.
ம்.
சாமிக்கு கவரிங் நகை கொண்டு வந்து போடுறாரு.
கவரிங் நகை.
அப்போது அந்த கோயில் தற்காரு அந்த நகையை எடுத்து பார்க்குறாரு.
ம்.
என்ன இது தங்க மாதிரி இல்லையேன்னு சந்தேகம் வருது.
ம்.
சந்தேகம் வந்த பிறகு நகையை எடுத்துகிட்டு வந்துடுறாரு.
ஓகே.
ஊர் பெரிய மனுஷன் எடுத்துகிட்டு வரும்போது பூசாரி த தடுக்க முடியாது.
ம். ம்.
நேராக சந்தேகம் வந்து போய் நகைக்கடையில் பார்க்குறாரு.
ஓகே.
அது அத்தனையும் கவரிங்.
கவரிங்.
அப்படியே அமைதியாக கொண்டு வந்து கேட்குறாரு, ஏப்பா இது அத்தனையும் கவரிங்கு, தங்கம் இல்லப்பா ஒரு நூறு பவுனுக்கு மேலே இருக்கணும். மன்னிச்சுங்க ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு இதெல்லாம் விற்று உருக்கி செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் எப்படியாவது திருப்பி கொண்டு வந்து இதில் கொடுத்துட்றேன்.
ம். சீர் செஞ்சுட்டேன்.
ஒன்றுமே சொல்லலையா. ஊர் மக்கள் உடனே கூட ஃபிஷர்மேன் ஏரியா கூட்டம் கூடி இப்படி நடந்து போச்சு, என்ன பண்ணலாம்?
ஓகே.
அப்போ அங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள் அவர்கிட்ட ஒன்றும் அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம். இத்தனை நாள் அவர் தான் நமக்கு திருநூறு கொடுத்தார், நமக்கு இவர் தான் பூஜை பண்ணார்.
ம். பூஜை பண்ணார்.
இன்னும் அதே நினைவில் தான் நம்ம கண்ணில் இருக்குது. அவரை போய் அடித்து உதைச்சி இழுத்து கொண்டு வந்து மானத்தை கெடுத்து அவர் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவார். அந்த குடும்பம் அந்த ஊரை விட்டு போயிடும்.
ம்.
அதனால் போனது போச்சு, விட்டுருங்க. நம்ம இனி நம்மளே ஊர் வரி போட்டு நகையை கோயிலில் சாமிக்கு போட்டு ஊர் தலைவரை கழட்டி கொண்டு வீட்டில் வச்சுக்கோங்க.
ஓகே.
இனி பூசாரிகிட்ட கொடுக்க வேண்டாம்.
ம்.
இப்படி ஒரு நிலைமைக்கு வந்ததாக ஒரு கடலோர கடலோர கிராமத்தில் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார்.
இப்போ அந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்துக்கு மக்கள் எந்த அளவுக்கு அடிமைப்பட்டிருக்காங்க, அடிமைப்பட்டு இல்லை கட்டுப்பட்டிருக்காங்கன்னு.
கட்டுப்பட்டிருக்காங்க. ஆனால் அதை வியாபார பொருளாக்குகிறவர்கள் தான் இந்த பூசாரிகள். அது நான் ஐயருன்னு சொல்லலை, ஐயர் அல்லாதவர்னு சொல்லலை, யாராக இருந்தாலும்.
ம். ம். ம்.
இதில் இப்போ உடனே அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா அப்போ அந்த அம்மா அரசு அதிகாரி என்ன சொல்லுதுன்னா, இவர்களெல்லாம் டெம்பரவரி ஆளுங்க, பர்மனெண்ட் பெர்மனண்ட்டோ டெம்பரவரியோ கோயிலில் வருகிற பக்தனுக்கு அவன் அவன் வந்து அரசு ஊழியனா இல்லை அது ஆன்மீக ஊழியனா இல்லை அது அவன் நிரந்தர ஊழியனா இப்படி இல்லாமல் தெரியும்.
ம். இந்த மாதிரிலாம் பண்ண முடியுன்ற ஒரு சிந்தனைக்கு போயிருக்காங்கன்னா அப்போ தொடர்ச்சியாக இது மாதிரி எல்லாருமே பண்ணுறாங்கன்னா அர்த்தம் இல்லை.
நடந்து நடந்து நடந்துட்டு நடந்துட்டு
இங்கே ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம், ஆனால் அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகக்கூடாது, அதில் நிறைய மு முரண்பாடு பிரச்சனை போயிட்டுருக்கு. ம மக்கள் இங்கே இதை ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம எப்பயுமே இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அவர் தப்பே செஞ்சுருந்தாலும் அவரை மன்னிக்கிற மனப்பான்மை இருக்குது. ஆனால் நமக்குள்ளேயே ஒரு சிலர் என்னென்னா அது அவர்களுக்கான பணி, அவங்க செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு நம்ம ஆளுங்களே ஒரு சிலர் பேசுறது. ஆனால் அவங்களுடைய பார்வை இங்கே வேறு மாதிரி இருக்குன்றத எனக்கு தெரிஞ்சு பெரியாருக்கு அடுத்து அதை பெருசாக பேச இங்கே யாருமே இல்லை. பகுத்தறிவால் அதை யோசிக்கணுன்றது.
இல்லை. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர்களுக்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடுவதற்கு ஆட்கள் இருக்கான்.
ம்.
இப்போ சிதம்பரம் கோயில் இருக்குது.
ஆமாம்.
சிதம்பரம் கோயிலில் குறிப்பிட்ட ஒரு ஐநூறு குடும்பம் மட்டும்தான் அந்த கோயிலை நிர்மாணிக்க முடியும்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டாலும் கூட அதை ஜெயிக்க முடியல.
முடியாது.
சுப்பிரமணிய சாமி சுப்ரீம் கோர்ட்டில் சிதம்பரம் தீட்சிதர்களுக்காக வழக்காடுவார்.
ம்.
ராஜராஜ சோழன் இருந்த காலத்திலேயே அவனுடைய பெயர் அருள்மொழி தேவன். அந்த அருள்மொழி தேவனையும் காலி பண்ணிட்டு சிதம்பரம் ஐயர்கள் தான் ராஜராஜ சோழன் பேர் கொடுக்குறான். அதான் நிற்கிது.
ம்.
ரெண்டாவது, சிதம்பரம் அந்தணர்கள் என்ன பண்ணுறான்னா, பரம்பரை பரம்பரையாக யாரும் அங்கே அந்த கோயிலுக்கு யாரும் வர்ற பணி செய்ய வர்றதில்லை.
ம்.
இவன் படித்து போனான்னு ஐடி படிச்சுட்டு அமெரிக்கா போயிடுறான்.
ம்.
அமெரிக்கா போய் இந்த அந்தணர் தொழிலை விட்டாடுறான். அதனால் ஒரு எட்டு வயசு பொண்ணுக்கும் பத்து வயசு பையனும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம்.
அவன் எங்கேயும் போக முடியாது, ஊருக்குள்ளே தான் இருக்கணும்.
ஆமாம்.
ஏன்? இந்த கோயில் உரிமை இவர்களிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக இது பாலியல் திருமணம்னு சொல்லி கேஸுக்கு போனால் எல்லாம் உள்ளே போயிடுவான்.
ம்.
ப்ரூவ் பண்ணுற புரு நிரூபிக்கவே முடியல. சர்ச்சை வரும், கோர்ட்டுக்கு போவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க.
ஆமாம் போய்ட்டு.
அங்கே வெளிநாட்டுக்கு போகிற எல்லா அந்தணர்களுமே என்ன பண்ணுறாங்க, அந்த கோயில் வேலை முடிஞ்ச உடனேயும்
பாருக்கு போயிடுறாங்க.
பாருக்கு போயிடறான். மாட்டுக்கறி பன்னிக்கறி வரைக்கும் சாப்பிட்றான்.
ம்
இது அங்கே இருக்கிறவர்கள் அதை நேராக கண்டெல்லாம் பிடிக்க முடியாது.
ம்
அவன் அந்த காவி வேட்டி முத்துராட்ச கொட்டை
இதெல்லாம் மாற்றிட்டு வேறு உடையில் போயிட்டு ம்
நான் எப்படி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? தொப்பியை வச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
ம்
யாரும் எந்த மூஞ்சியும் கண்டுபிடிக்க முடியாது. கோட்டு சூட்டு டையி ஷூ அந்த அந்த குளிருக்கு அதை போட்டு தான் ஆகணும்.
ம் ஆமாம்.
ஐரோப்பா நாடுகளில் நம்ம ஊர் மாதிரி வெறும் மேலாம் இருக்க முடியாது.
ம் ம்
கோட்டு சூட்டு டையி ஷூ தொப்பி கோட்டு எல்லாம் போட்டு தான் ஆகணும். ஜர்க்கின் முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
அப்போது இது ஒரு தொழில் தான். எங்கள் ஐரோப்பா நாடுகளில் ஒரு தொழில். இதே இப்போ பரவி எங்கே வந்துருச்சு? ஆண்டாள் பெரிய நாயகி அம்மன் கோயில் வரைக்கும் வந்துருச்சு.
ம்
இதில் மக்கள்கள் தான் மக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். மக்கள் தான் இதில் ஆன்மீகத்தை செய்கிற அத்தனை பேரையும் அவர்கள் தான் கண்டுகொள்ள வேண்டும்.
விழிப்புணர்வாக இருந்து
நான் இப்போது இந்த வியட்நாமில் பார்த்தேன், சர்ச் இல்லைங்க, பள்ளிவாசல் இல்லை, மாதா கோயில் இல்லை.
ம் ஓகே. ம்
ஏன்னு கேட்டால் அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு குழந்தை பையன் சொல்கிறான், ஒரு வியட்நாமை சேர்ந்த ஒரு சீன பையன் சொல்கிறான், கோயில் சர்ச்சு பள்ளிவாசல் இதனால் எந்த பிரயோஜனம் இல்லை.
ஓகே. ம் எதுவும் ம்
புத்த மடங்கள் இருக்குது, புத்தர் கோயில் இருக்குது, விருப்பப்பட்ட போய் கும்பிட்டுக்க.
ஓகே.
மறுபடியும் நீ கும்பிடணுமா, உன் அப்பா அம்மாவை கும்பிட்டுக்க.
ஓகே.
பல்லக்கு தூக்குவது, பாங்கு சொல்லுவது, ஆலயத்தில் தேவாலயத்தில் மணி அடிப்பது. இங்கே ஒரு ஒரு முஸ்லீம் இறந்தால் அந்த உடல் எங்கே போயிடுது? பள்ளிவாசல் போயிடுது.
ம்
ஒரு கிறித்துவன் இறந்தால் அந்த உடல் சர்ச்சுக்கு போயிடுது. ஒரு இந்து இறந்தால் அது சுடுகாட்டுக்கு போயிடுது. ஆனால் வியட்நாமில் இது போல எந்த சடங்குகளும் கிடையாது.
ஓகே.
விருப்பப்பட்டால் புத்த மடத்துக்கு போ, புத்த கோயிலை கும்பிடு, இல்லைன்னா போகாம விட்டு. கோயிலை கோயில் கட்டுவதும் இல்லை, பள்ளிவாசல் கட்டுவதும் இல்லை, தேவாலயங்கள் கட்டுவதும் இல்லை. அப்போ அவ அது அதனால் எந்த நன்மையும் இல்லைன்னா முடிவு பண்ணிட்டான் வியட்நாமில்.
ஓகே.
அங்கே போலீஸ் கூட இல்லை, அரசு ஊழியர்களே இல்லை. நம்ம ஊரில் இருக்கிற அரசு ஊழியர்கள் இருபது சதவீதம் தான் அங்கே இருக்கான்.
ம்
ஏன்? இப்போ நம்முடைய வரிப்பணம் அத்தனை யாருக்கு போய் சேருது?
அரசு ஊழியர்கள்.
மத்திய அரசு, மாநில அரசு ஊழியர்கள், இராணுவம், போலீஸுக்கு தான் போய் சேருது. அங்கே வரியை அவன் கட்ட வேண்டியதே இல்லை.
ஆமாம். ம்
அப்போ அவன் அவன் அவனு அவனுடைய உழைப்பு இலகுவாகுது. கல்வி, மருத்துவம் எல்லாம் இலவசம்.
ம்
இங்கே ஆன்மீகத்தின் பெயரால் தான் இந்த மக்கள் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள்.
ம்
டேய், உன்னுடைய பாரத்தை பூரா கடவுள் மேட்ட கடவுள்கிட்ட சொல்லிட்டு போயிருன்றான்.
ம்
அப்போ இது போன்ற ஆன்மீகம் நீங்கள் இந்த நாட்டில் ரெண்டு விஷயம் இருக்குது. அரசன் இருப்பான், ஆன்மீக ஆன்மீகவாதி இருப்பான்.
ம்
அரசன் எது கேட்க முடியாதவன் எங்கள் ஆன்மீகத்தில் சொல்லிட்டு போவான்.
ம்
ஆ இதுதான். அப்போ அவனுக்கு ஒரு வடிகால். இரண்டுமே ஏமாத்துறது.
ஒரு எப்படி சொல்கிறது, உனக்கு ஒரு ஆறுதலான ஒரு இடம் இருக்குன்னு நம்ப வைக்கிறதுக்காகவே இந்த ஆன்மீகம் பயன்படுத்தும்.
ஆ கோயில் இப்போ இது இப்போ ஆனால் கோயிலை வந்து அர்ச்சகர் நம்புறதில்லை, கோயில் சிலை அத்தனை சிலையும் தமிழ்நாட்டுக்கு சிலை பூரா ஐரோப்பா நாடுகளுக்கு, அமெரிக்க நாடுகளுக்கு கடத்தப்படுவது பூராமே archagargalால் தான்.
ஆ
அர்ச்சகர்களுக்கு தெரியாமல் எது கடத்த கடத்த முடியாது.
ம்.
நீங்கள் மயிலாப்பூர் கோயிலில் மயிலையே காணோம்னா ஆ இப்படி.
ம்.
அப்போ ஆன்மீகம் என்பது மக்களுக்குத்தான் ஆன்மீகமே தவிர அர்ச்சகர்களுக்கு அது ஒரு தொழில், அவ்வளோதான். ஆட்டோ ஓட்டுவதைப் போல, கார் ஓட்டுவதைப் போல, கறிக்கடை வைத்திருப்பதைப் போல
தொழில். குறைஞ்சபட்சம் அந்த தொழிலில் தொழில் பக்தியும் இல்லை அவங்களுக்கு.
கிடையாது.
ம்.
இது இது குளோபல் உலகம் தாராளமயமாக்கப்பட்டதனுடைய விளைவு.
ம்.
அவன் எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டான், எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டான்.
ம். வெளியே வராங்க.
அப்போது மக்கள் இன்னும் வெளியே வரல. நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் ஏறக்குறைய ஒரு எண்பதாயிரம் சர்ச்சுகள் மூடப்பட்டுக்கிட்டான்.
ஓகே.
சர்ச்சு பூரா மூடிட்டாங்க.
மூடப்பட்டுருச்சு.
சர்ச்சுக்கு போகிறதில்லை.
ஏன்னா போகிறதில்ல யாரும்.
கிறித்துவனாக இருக்கிறான். ஜான் மகன் ஜான், ஜான் மகன் ஜான், ஆ இப்படி அந்த அதான் கல்ச்சர். பெர்னாண்டஸ் தூத்துக்குடி பூரா, சேவியர், ஆ ரிச்சர்டு, இது வழி வழியாக வருது.
ம்.
இதுதான் அவனை கிறித்துவனாக அடையாளப்படுத்துகிறது. முகமதிய பெயர் பிறந்தோடனே முகமதி பெயர் தான் வைக்கிறான், அது அதுதான் அவனை அடையாளப்படுத்துது.
ம்.
இந்து மதம், இந்து மத பேராக வச்சு இப்போ இந்து மதம் பேரெல்லாம் வெளியேறி இப்போ இப்போ எல்லா பேருமே வட இந்திய பேராக போச்சு, வடமொழி பேராக போச்சு.
வடமொழிகள் போயிடுச்சு.
ரத்தீஷ், இது என்ன மொழின்னே தெரியல.
ம்.
ஆ ஆகாஷ் என்ன மொழின்னே தெரியல.
ரமேஷ், சுரேஷ் போன்ற ஏகப்பட்ட
விக்ரம் ஜூஜு, ஆ விக்ரம் ஜூஜு.
ஜூஜு.
அப்போ இதெல்லாம் என்ன மொழின்னே தெரியல. இப்போ கலாச்சார சீரழிவும் கொடி கட்டி பறக்குது.
ம்.
எல்லாத்துக்கும் கடைசியாக ஒரே தீர்வு ஆன்மீகம்தான்.
ம்.
ஆனால் இந்த ஆன்மீகமும் சிதைக்கப்படுகிறது. நீங்கள் அந்த நீங்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணுவான், சாகிறவன் சொத்து இருந்து பையன் புள்ள சோ சோண்டி கேட்கலின்னா கோயிலுக்கு எழுதி வச்சிருவான்,
ஆமாம். இப்போ கூட ஒருத்தர் பசங்க சரியாக கவனிக்கலன்னு கோயிலுக்கு நாலு கோடி சொத்தை போட்டு போட்டார்.
டாக்குமெண்ட்டை போட்டு போயிட்டார். ஆனால் கோயில் அங்கே எல்லாம் குத்தாட்டமாக இருக்குது, கொக்கைன் போட்டுட்டு நீ ஆராய்ச்சி பண்ண முடியுது இருக்குது.
ஆமாம்.
மது போதையா இல்லை கொக்கைன் போதையா?
ஏன்னா பரவச நிலைக்கு போயிட்டாங்களா?
ஆ ஏன்னா சாமியார்கள் பூராமே கஞ்சா குடிக்கிறவனா தான் இருப்பான். பெரியார் காசிக்கு போகிறாரு, காசிக்கு போய் ஆன்மீகத்தை தேடி போகிறாரு, அவ்வளோ பேர் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான்.
ம். ம்.
என்னடா அநியாயமாக இருக்குன்னு தான் அவர் என்ன பெரியார் வந்து தாடிகள் காவி காவிய காவி ட்ரெஸ் போட்டுட்டு பெரியார் சாமியாக இருப்பார்.
ம். ம்.
அங்கே பார்த்தா எல்லா பேரும் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான். அப்போ ஒரு சாமி கிடையாதா அப்படின்னு தான் அவர் திரும்பி எங்கே வராரு? இந்த ஆன்மீகத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை எடுக்கிறார். ஆனால் இன்றைய நிலை, நீ சங்கர மடத்தில் என்ன நடந்தது?
ம்.
சங்கர மடம் ஒரு தென்னிந்தியாவில் பார்ப்பனர்களுக்கு ஒரு பெரிய மடம்.
ம்.
ஜனாதிபதியிலிருந்து பிரதமரிலிருந்து தேர்தல் ஆணையாளர் வரை, ரிசர்வ் பேங்க் கவர்னர் வரை அந்த மடத்தை சுத்தம் பண்ணுவான், கூட்டுவான்.
ம்.
அந்த மடத்தில் தான் பல நடிகைகளை அங்கே பார்க்க முடிந்தது.
ம்.
நடிகை பல நடிகைகளை அந்த புறத்தை இந்த புறம் எல்லா நடிகைகளும் அங்கே பார்க்க முடிந்தது. இதுதான் சங்கர மடம். ஜெயலலிதா ஒரு நடிகையே என்ன பண்ணாங்க? சங்கராச்சாரியை தூக்கி காஞ்சிபுரம் லாக்கப்பில் எங்கே கஞ்சா குடிக்கிறவனுக்கு பக்கத்தில் ப படுக்க வைத்தது தமிழ்நாட்டில் தான் இது நடந்தது.
ம். படுக்க வச்சாங்க.
இப்போ இதே தமிழ்நாட்டில் தான் இது போன்ற அசம்பாவிதங்கள் எங்கே கருவறைக்குள்ளேயே கட்டம் கட்டிட்டு ஆடுறான்.
ம். ம்.
அப்போது கோயில் வந்து ஆண் ஆன்மீகவாதிகளுக்கு அது பாதுகாப்பான இடம் இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.